அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை இருபத்தி மூன்றாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இறைமாட்சி, குறள் முன்னூற்றி எண்பத்தி ஒன்று. படைக்குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறு முடையான் அரசருள் ஏறு. தெளிவுரை: படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் என்னும் ஆறு உறுப்புகளையும் உடையவனே அரசர்களில் ஆண் சிங்கம் போன்றவன். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினபலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் தொழிலில் அயல் நாட்டு தொடர்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு வகையில் வழக்கு ஏற்படும். செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கவனம் வேண்டும். சித்தர் சமாதி சென்று வழிபாடு செய்து வருவீர்கள் பலரும். இன்று அங்கீகாரம் இல்லாமலும் தகுதி அற்றவர்களிடமும் தோற்பதுமாக இருக்கிறது இன்றைய கோச்சாரம். எங்கேயும் யோசித்து செயல்படுங்கள். இருந்தாலும் இன்று நீங்கள் எந்த சூழலிலும் ஒத்துப்போவீர்கள். உடல் நலம் பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள் இப்படியாக ஏற்படும். வீட்டிற்கு தேவையான அனைத்து ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள் என்று பணம் விரயமாகும். ஷேர் மார்க்கெட், நண்பனுக்கு கொடுத்தது இப்படியாக பண விரயம் ஆகும். மாணவர்கள் உடற்பயிற்சி செய்வது கூடவே நினைவாற்றலையும் மேம்படுத்த பயிற்சி செய்ய வேண்டும் என்ற முடிவும் எடுப்பார்கள் என்று. திரைப்படத்துறையில் உள்ளவர்களுக்கு இது பொன்னான காலம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயல், இசை, நாடகம், கல்ச்சரல் போன்ற துறையில் உள்ளவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான கௌரவம், புகழ் மற்றும் எதிர்பார்த்த வருமானமும் கிடைக்கும் பொன்னான காலம். மாணவர்கள் படிப்பிலும் சரி, போட்டித் தேர்விலும் சரி முதன்மையாக வந்தே ஆக வேண்டும் என்ற முனைப்போடு படிப்பார்கள், சாதனையும் செய்வார்கள். கணவன்மார்கள் தான் சம்பாதித்த பணத்தை முதலீடு செய்வதை மனைவிமார்கள் கட்டுப்படுத்தாவிடில் அவர் ஷேர் மார்க்கெட், நண்பனுக்கு கடன், மருத்துவம் போன்ற வழிகளில் முதலீடு செய்து பிற்காலத்தில் பணத்தை இழப்பது நடக்கும். பொறுப்பு உங்களுடையது. இன்று நாதன், சேகர், மாறன், வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், கந்தன், தீபன், மணி, சுந்தரம், வேல், குகன், திலகம், மங்களம், ஆஞ்சநேயா, வைத்திய, சரவணன், பிரணவ், கண்ணன் இந்த பெயர்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். இன்றைய சமையலில் துவரை, முருங்கை, பாகற்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.